சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அதனால வந்துட்டு ஆண்டவன்ட்ட ஒரு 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 ரூபா பிச்சை எடுத்து நான் சாப்பிடுறது தப்புன்னு சொல்லி சொல்றீங்கன்னா எஞ்சி போறேன். நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்தா சொன்னேன்.
ஏ போலீஸ் சொல்லி வெக்கமா இல்லை உனக்கு? நாங்களும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம், எல்லாரும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம்.
நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்தா சொன்னேன். நான் முன்னாடி வேலை பார்த்தா சொன்னேன்.
எந்திரி ஃபர்ஸ்ட்.
ஏய் பிரபா, சொல்றத கேளுடா, என்ன இப்படி பண்ற?
ஏய், நீ ஏன் போலீஸ்னு சொன்ன? நீ உனக்கு எல்லாம் தெரியுமில்ல, நீ போலீஸ் தானே?
என் மேல ஒரு பொய் கேஸ் போகணும், அவ்வளவுதானே. ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்கண்ணே.
இல்ல சொல்ற, நீ போலீஸ் தானே, அப்புறம் போய் கேஸ்ன்னு சொல்ற.
ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்க தயவு செய்து.
ஐயா தயவு வீட்டுக்கு வந்தா ஏய், ஏங்கா அது வேண்டாம், வா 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 வா.
சரி சொல்றேன், உங்க காலையில என்ன கும்பிடுற சாமி, என்னை ஆண்டவா என்னை காப்பாத்துங்க தயவு செய்து.
சரி வா
காவல்துறையில வேலை பார்த்தேன், எனக்கு வேற வழி இல்லை, அதனால பிச்சை எடுக்கிறேன். இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது ரூபாய் கிடைச்சதுன்னா போதும், அரைப்படி அரிசி வாங்கி போட்டு சாப்பிட்டுட்டு என் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன். எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அதனால ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிடுறது தப்பா என கோவில் வாசலில் அமர்ந்து பிச்சை எடுப்பது போல ஊடகங்களிடம் கதறி அழுவதும் உலகமாக அப்பாவி போல பேசிக் கொண்டிருக்கும் இவரது வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி ஒரு காவல்துறையை சேர்ந்த போலீசுக்கே இப்படி ஒரு நிலைமையா என பலரும் பல்லி சப்தத்தை விட அதிகமாக உச் கொட்டி வைரலாக்கி வருகிறார்கள்.
இன்னொரு பொய் கேஸ் போடணுமா என் மேல?
சரி வா.
இன்னொரு பொய் கேஸ் என் மேல போடணும் அதானே?
நீ போலீஸ் தானே, உனக்கு எல்லாம் தெரியுமில்ல, நீ போலீஸ் தானே?
என் மேல ஒரு பொய் கேஸ் போடணும் அவ்வளவுதானே? ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்கண்ணே.
இல்ல சொல்ற, நீ போலீஸ் தானே, அப்புறம் போய் கேஸ்ன்னு சொல்ற, உனக்கு தெரியாதா?
ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்க தயவு செய்து. ஆனா போலீஸ் தான் ரெண்டரை மாசம் முன்னாடி நான் இப்ப இல்லைண்ணே, நான் சாதாரண ஒரு சிவிலியன் பிச்சை இருக்கிறேன்.
ம் சரி வா,
நேற்று கூட பாட்டில் போயிட்டு இருந்தேன், யாராவது கேட்டாங்களா?
சரி வா,
ஏன்னா ஒரு கோயில்ல சாமி கும்பிடுறது தப்பானே,
சரி வா, கும்பல் போடாத வா.
ஒரு சாமி கும்பிடுறது தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது?
போ போ.
வேற உங்களுக்கு தெரியாதா?
ஏய் கூட்டம் சொல்ற வா
நான் எனக்கு எல்லாம் யார் யாரும் கூட்டலாம் போவேனா?
வா.
எதுக்கு என்னையா எங்க கூட்டு போறீங்க? மறுபடியும் இன்னொரு ரிமாண்ட் ஆகிதுக்கா?
ஏ டிஎம் சார் கூப்பிடுறாரு வா, வந்து கேளு.
இன்னொரு ரிமாண்ட் ஆகிதுக்கா? ஏற்கனவே அப்படிதான் கூட்டு போய் ரிமாண்ட் வச்சுங்க. சரி, யார் தப்புங்க?
சரி வா, எடுத்துரு வா.
அண்ணா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எல்லாத்துக்கும் திரும்ப தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் எங்க பாரு பிரபாரு, இது வேற ஆளா இருந்தா நான் இது பண்ணி கொண்டு போயிருப்பா.
என்னைய குடும்பத்தை பார்த்து அவ்வளவுதானே.
வா, கூட இருக்கிறவன் தான் ஒரே அமைதியா கொண்டு வா. வா கொஞ்சம் வா வா.
ஆனால் ஒரு போலீஸ்காரராக இருந்தவர் ஏன் கோவிலில் பிச்சை எடுக்கும் அளவுக்கு ஆனார்? இவரது வாழ்க்கையில் நடந்தது என்ன என பிளாஷ்பேக்கை தோண்டிய போதுதான் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியின் மேடம் இது ஆக்ஷன் மேடம் என்ற டெம்ப்ளேட்டை கூறி விவரிக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் பத்தொன்பது கரூர் மாவட்டம் சனப்பிரட்டி பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயது இளம்பெண். இவர் சின்னாண்டாங்கோவிலைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது இளைஞருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். இவர்கள் இருவரும் கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இரவில் சனப்பிரட்டி அருகே உள்ள கூட்டுறவு சங்க அலுவலகத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
அப்போது கரூர் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்த வெங்கமேட்டைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது பிரபாகரன் இருசக்கர வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்படி ரோந்து பணியில் ஈடுபடும் போது குற்றச்சம்பவத்தில் ஈடுபடுகிறவரும் போக்சோ கைதியும் தனது நண்பேண்டாவான கௌதமனையும் தனது பைக்கில் பின்னால் அமர வைத்துக் கொண்டு சென்றுள்ளார். நள்ளிரவில் தொழிற்பேட்டை பகுதியில் சென்றபோது அங்கு இளம் பெண்ணும் இளைஞரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததை பார்த்திருக்கிறார்கள். உடனே பைக்கை நிறுத்திவிட்டு அங்கே சென்ற காவலர், இந்த நேரம் இங்கு தனிமையில என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க என்று கேட்டுள்ளார். அத்தோடு தன்னை ஒரு போலீஸ்காரர் என கூறிய பிரபாகரன் அந்த பெண்ணுடன் பேசிக் கொண்டிருந்த இளைஞரை அடித்து விரட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த இளைஞரிடம் இருந்து எட்டாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்திருக்கிறார்கள். பின்னர் தனிமையில் மாட்டிக்கொண்ட அந்த இளம்பெண்ணை காவலர் பிரபாகரனும் போக்சோவில் கைதாகி ஜாமீனில் வந்த கௌதமனும் கூட்டு சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இருவரிடமும் இருந்து தப்பித்த இளம்பெண் அரைகுறை ஆடையுடன் சாலையை நோக்கி ஓடி புதர் பகுதியில் மறைந்திருக்கிறார். பின்னர் அவருடன் வந்த நண்பர் இளம்பெண்ணை மீட்டு அவரது வீட்டில் விட்டுவிட்டு சென்றுள்ளார். இதையடுத்து தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண் கரூர் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் காவலர் பிரபாகரன் அத்துமீறியது உறுதியானதால் அவரை கைது செய்தனர். காவலரை கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். போக்சோ கைதியுடன் சேர்ந்து போலீஸ்காரர் ஒருவர் நள்ளிரவில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காவலர் பிரபாகரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த பிரபாகரன் உயர் அதிகாரிகளை சந்தித்து தன்னுடைய சஸ்பெண்ட் உத்தரவை திரும்பப் பெற கோரி முறையிட்டு வந்தார். இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்துவிட்டு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்த போதே ஜாமீனில் வெளியில் வந்து சஸ்பெண்ட் உத்தரவை நீக்கச் சொல்றியே, இது நியாயமா? நீ பண்ணுன குற்றத்திற்கு சிறையில இருக்கணும், இப்போ வெளியில இருக்கோமேன்னு மனசை திருப்தி பட்டுக்கிட்டு போயிடு என கண்டித்து அனுப்பியிருக்கிறார்கள் உயர் அதிகாரிகள். இந்த நிலையில்தான் தன்னை நிரபராதியாக காண்பித்துக் கொள்ள வேண்டும், அந்த இளம்பெண் கொடுத்த புகாரை வாபஸ் பெற வைக்க வேண்டும், எப்படியாவது சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்ய வைத்து மீண்டும் போலீசாக உலா வர வேண்டும் என முடிவு செய்த காவலர் பிரபாகரன் ஊடகங்களுக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்துவிட்டு வெண்ணெய் மலையில் அருள்மிகு பாலசுப்பிரமணியம் சுவாமி கோவில் வாசலில் தனது மகனுடன் பிச்சை எடுப்பது போல தரையில் அமர்ந்து பாவலா காட்டியுள்ளார்.
ஆண்டவன் இருக்கேன், ஆண்டவனை வேண்டி வந்திருக்கேன்.
எனக்கு நான் நான் ஒரு அரிசி சாப்பாடு எனக்கு வய சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அதனால வந்துட்டு ஆண்டவன்ட்ட ஒரு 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 ரூபா பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றது தப்புன்னு சொல்லி சொல்றீங்கன்னா எஞ்சி போறேன். சரி போற சொன்னா போயிடுறேன். அது செய்யாத கூட்டுறதுக்கு ஒரு இது பண்ணிட்டு எனக்கு எல்லாம் பண்ணுமா பண்ணுங்க.
பேட்டி போட்டலாம் வா
இன்னும் மீண்டும் எனக்கு வந்து என்ன பண்ணாலும் பண்றதா பண்ணுங்க.
வா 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 சீக்கிரம்.
நான் ஏதாவது ஏதாவது யூஸ் பண்ணனா ஒண்ணுமே கிடையாது. நான் யானை என் பையனை வந்துட்டு ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிட்டது தப்பா?
என்ன மைக் இருக்கா?
நான் திருடுனா ஏதாவது பண்ணனா? பையன் என் என் பையன் தான் எனக்கு பலமே.
பையல அட பயல விடு, பயல விடு, அட விடு, பயல விடு, பயல விடு, அட குழந்தை பையல விடு முதல்ல.
நாளைக்கு என் முன்னாடி எவன் தானே பாத்துக்க போறான்? எனக்கு வேற யார் இருக்கா? ஆனா மணியண்ணா, எனக்கு என் பையன் தானே முக்கியம்.
அட ஓகே, நான் உங்கள்கிட்ட நான் உன்னை எடுத்துக்க, நீ பயலை விடு, போதும் விடு, விடு, பயல விடு.
ஏய் பையன விடுறா. என் பையன் இல்லாம எங்கேயும் போக முடியாது. என் பையன் தானே எல்லாமே எனக்கு.
அட அவர்கிட்ட விடு.
இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சக போலீசார் அவருக்கு அறிவுரை கூறி வீட்டுக்கு அனுப்ப முயற்சித்தனர். ஆனால் தன்னை அவர்கள் கைது செய்ய போவது போலவும் சீன் கிரியேட் செய்த காவலர் பிரபாகரன் திடீரென சக காவலர்களின் காலில் விழுந்து கதறி நடிப்பு அரக்கனாய் மாறியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இப்ப பிச்சை தப்புனா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
நீ போலீஸ்ன்னு சொல்லக்கூடாதுல்ல, அப்புறம் என்ன போலீஸ் நீ சொல்ற?
நான் சொல்லவே இல்லையே, நான் போலீஸ் சொல்லவே இல்லையே.
அப்புறம் சொன்ன பேட்டியில என்ன சொன்ன நீ?
என்ன சொன்னேன்? நான் முன்னாடி போலீஸா வேலையை பார்த்தா தான் சொன்னேன்.
போலீஸ்ன்னு சொன்ன, வெக்கமா இல்ல உனக்கு?
நான் முன்னாடி போலீஸா வேலை பார்த்தா சொன்னேன்.
இல்ல வெக்கமா இல்ல?
நான் முன்னாடி போலீஸா வேலை பார்த்தா சொன்னேன்.
ஏ போலீஸ் இல்ல வெக்கமா இல்ல உனக்கு? நாங்களும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம், எல்லாரும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம்.
நான் முன்னாடி போலீஸா வேலை பார்த்தா சொன்னேன். நான் முன்னாடி வேலை பார்த்தா
ஏய்
எந்திரி ஃபர்ஸ்ட்.
சொன்னேன்.
பிரபா, சொல்றத கேளுடா, என்ன இப்படி பண்ற?
ஏய் நீ ஏன் போலீஸ்ன்னு சொன்ன நீ? ஏய் வா, இது எந்திரி வர, எந்திரி, எடு போ. ஒரு ஒரு கேவலமா இல்ல உனக்கு? யூனிஃபார்ம் போட்டு உனக்கு கேஸ் இருக்குன்னு சொல்றேன்,
ஆனா தப்பான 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 கேஸ போட்டாங்கன்னா நான் சொல்றேன்.
தவறு. என்ன நீ போலீஸ் இருக்குன்னு சொல்ற? நீ போலீஸ் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
தப்பான கேஸ் தான் சொல்ல போட்டாங்கன்னா தான் சொல்றேன்.
எந்திரி போ, எந்திரி.
நான் என்னைய தொடாதீங்க, பையனை தொடாதீங்க.
டிஎஸ் சார் கூப்பிடுறாரு, வா, கூட்டு வர சொல்றாரு, வா.
ஆனா இன்னொரு பொய் கேஸ் போடணும் மேல.
சரி வா.
இன்னொரு பொய் கேஸ் என் மேல போடணும் அதானே?
நீ போலீஸ் தானே, உனக்கு எல்லாம் தெரியுமில்ல, நீ போலீஸ் தானே?
என் மேல ஒரு பொய் கேஸ் போடணும் அவ்வளவுதானே? ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்கண்ணே.
இல்ல சொல்ற, நீ போலீஸ் தானே, அப்புறம் பொய் கேஸ்ன்னு சொல்ற, உனக்கு தெரியாதா?
ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்க தயவு செய்து. ஆனா போலீஸ் தான் ரெண்டரை மாசம் முன்னாடி நான் இப்ப இல்லைண்ணே, நான் சாதாரண ஒரு சிவிலியன்ஸ் பிச்சை இருக்கிறேன்.
ம் சரி வா,
நேற்று கூட பாட்டில் போயிட்டு இருந்தேன். யாராவது கேட்டாங்களா?
சரி வா,
ஏன்னா ஒரு கோயில்ல சாமி கும்பிடுறது தப்பானே,
சரி வா, கும்பல் போடாத வா.
ஒரு சாமி கும்பிடுறது தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது? வேட்டை உங்களுக்கு தெரியாதா? நான் என்னைக்கெல்லாம் யார் யாரையும் கூட்டலாம் போவேனா?
ஏய் கூட்டுற சொல்ற வா, வா.
எதுக்கு என்னையா எங்க கூட்டு போறீங்க? மறுபடியும் இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா?
ஏ டிஎம் சார் கூப்பிடுறாரு, வா, வந்து கேளு.
இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா? ஏற்கனவே அப்படிதான் கூட்டு போய் ரிமாண்ட் அடிச்சீங்க. செய்யாத தப்புங்க.
சரி வா, எடுத்துட்டு வா.
ஆனா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தெம்பா தானே இருக்கு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏ எங்க பாரு பிரபாரு, உண்மையில இது வேற ஆளா இருந்தா நான் இது பண்ணி கொண்டு போயிருப்பா.
என்ன என் குடும்பத்தை பார்த்து அவ்வளவுதானே.
வா, கூட இருக்கிறவன் தான் ஒரே அமைதியா கொண்டு போறேன். வா வா, கொஞ்சம் வா, வா.
தெரியாம நீ அவங்க
ஐயா நான் போலீஸே இல்லைங்க. இப்ப நான் ரெண்டரை மாசம் ஆச்சுங்க. நான் போலீஸ் கிடையாதுங்க. நான் போலீஸே இல்லைங்க.
எல்லாம் சரி, முருங்கலை வந்து எல்லாம் வழி பிறக்கும் போ, எல்லாம் சரி.
நான் ஐயா வேண்டி வந்தேன், ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டு தப்பா போச்சு எனக்கு.
சரி போ.
சரி வா.
வா வான்னு என்னைய என்னையே கூப்பிடுறீங்க?
சும்மா தான் கூப்பிடுறாங்க.
ஏற்கனவே ரிமாண்ட் பண்ண பத்தாதா? மறுபடியும் ரிமாண்ட் பண்ண பாலையா?
நீ பிரபாரு,
அவங்க மனுஷன்ப்பா, சும்மா கூப்பிடுறாங்க.
ஐயா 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 தயவு செய்து சொல்றேன், உங்க காலில் எல்லாம் கும்பிடுற சாமி, என்னை ஆண்டவா என்னை காப்பாத்துங்க.
சரி நீ வீட்டுக்கு போனா ஏங்கா அது வேண்டாம், வா வா வா. சரி வா, சரி போ.
என்னை மறுபடியும் இன்னொரு கேஸ் பத்தாது. ஏற்கனவே போன கேஸே மூணு லட்சம் செலவாச்சு. இந்த கேஸே நான் ஒண்ணு பண்றது இல்லை. இது வாடகை கட்டுற வழியாம உட்காந்துருக்கேன்.
சரி எது வா வா, சரி வீட்டுக்கு தான் போ, வீட்டுக்கு போ.
வாடகை கட்ட வழியில உட்காந்துருக்கேன். என்னை தயவுசெய்து காப்பாத்துங்க. என்னை இன்னொரு ரிமாண்ட் பண்ணிடாதீங்க.
தயவு செய்து சொல்கிறேன், என்னை இவ்வளோ ரிமாண்ட் பண்ணிடாதீங்க.
சரி, வீட்டுக்கு போ. அட வீட்டுக்கு போ.
இந்த வீடியோதான் தற்போது மண்ணிலே ஈரமுண்டு என கலங்க வைக்கும் பாடலின் பீஜியம்களோடு தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள காவலருக்கே இப்படி ஒரு நிலைமையா எனவும் உலாவ ஆரம்பித்திருக்கிறது. காவல்துறை பணி என்பது எவ்வளவு மகத்துவமான பணி. அதை வைத்துக்கொண்டு மக்களை எப்படியெல்லாம் காக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் யோசிக்காமல் ஆண் நண்பரை விரட்டிவிட்டு இளம் பெண்ணிடம் அத்துமீறுவதற்கு முன் துளி அளவாவது இதயத்தில் ஈரம் இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமா? புகார் கொடுத்த இளம்பெண் எப்படியெல்லாம் கதறி துடித்து தப்பித்து ஓடி வந்திருப்பார். அவரது மனம் எப்படியெல்லாம் துடிதுடித்து அழுது கொண்டிருக்கும்.
எனக்கு சாப்பாடு வெளியில நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டில் ஏதோ யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஆல்ரெடி பிச்சை இருக்கவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு இன்னைக்கு தேவை, இன்னைக்கு எனக்கு செலவுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது ரூபா கிடைச்சா போதும், நான் ஒரு அரை அரிசி வாங்கி போட்டு சாப்பிட்டு என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். வேறெல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல என்ன என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
இல்லை, உங்கள் பேர் என்ன
அதை
எனக்கு
பேர், என்ன நீங்கள் என்ன வேலை
முதல்ல சொல்லுங்க. உங்க பேர் என்ன, எந்த ஊரு,
நான் நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்தீங்க, இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள்.
பிரபாகரன் என் பேர். நான் போலீஸை வேலை பார்த்துருந்தேன் பசி பாலத்தில். இன்றைக்கி என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கு இல்லை. அதனால வந்துட்டு நான் இது ஒரு ரெண்டு ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை, எதனால் பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன என்ன பிரச்சனை,
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, அதனால நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவு நாளா சஸ்பெண்ட் இருக்கீங்க?
ரெண்டு ஒரு ரெண்டரை மாதம் ஆகுது.
ஆசையில் செய்தாலும் பேராசையில் செய்தாலும் ஆதங்கத்தில் செய்தாலும் ஆக்டிங்கிற்காக செய்தாலும் குற்றம் கேடு தரும்.